மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரெண்டு கல்யாணம் திருப்பியும் ஜாம் ஜாம் நடத்தலாம்னு சொல்லிட்டு ரெண்டு வீட்டுக்காரங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி சண்டையும் சச்சனும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ரெண்டு கல்யாணத்தையும் சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு நடத்தணும்னு சகுந்தலா வந்து பேசுகிறாங்க. அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கூட வந்து மதுமிதாவோட என்டையர் ஃபேமிலியும் வந்து இருக்குது. ஒரு பக்கம் ராமகிருஷ்ணனுக்கு லைட்டாக வந்து பயம் வருது. ஏன்னா ஜீவாவோட கல்யாணத்தை பொறுத்தளவு நம்ம ஜம்முன்னு போய் நின்னா மட்டும் போதும், ட்ரெஸ்ஸு செலவு மட்டும்தான், ஈஸியாக அதை பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். இருப்பினும் அதுக்கே வந்து லட்சக்கணக்கில் செலவாகும் துணி எடுக்கிறதுக்கே. இப்போ மதுமிதா கல்யாணம்னா இவங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படா நம்மளால் பண்ண முடியும்? அதுவும் 2 வாரம் டைம் கொடுத்தா நம்மளால் 10 லட்ச ரூபாய் புரட்டி கல்யாணம் பண்ணலாம். ஆனால் இவங்க எதிர்பார்க்குற மாதிரி 50 லட்சம் 60 லட்சத்துக்கு பெரிய மண்டபம்லாம் பிடிச்சி பண்ணணும்னா நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்தை எப்படி வந்து சொல்ல போகிறோன்னு தெரியாமல் சபையில் வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சொல்கிறாங்க அந்த இடத்துல, நம்ம சகுந்தலா எங்கள் வீட்டை பொறுத்தளவு எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் கிராண்டியராக தான் இருக்கும். மிகப்பெரிய லெவலில் மாயாவோட கல்யாணத்தை எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் கௌதம் கல்யாணத்தையும் நீங்கள் தான் முன்னாடி நின்று சிறப்பாக வந்து நடத்தி தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. நம்ம ராமகிருஷ்ணனுக்கு எதை நினச்சி பயந்தாங்களோ அப்படியே ஆயிடுச்சு. அவங்க ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா? அவங்களோட ஒரு நாள் செலவு தான் நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தோட சொத்து. என்னடா பண்ணுறது, இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது மாயாவோட கல்யாணத்தில் எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கும். இதுக்கு நான் வாக்குறுதி தந்துடுறேன். கௌதம் இந்த மாதிரி பொறுப்பெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டானா ஜமாச்சிருவான். அவனுக்கு தங்கச்சின்னா வந்து எவ்வளோ பிடிக்கும்னு இந்த கல்யாணத்தில் நீங்கள்லாம் பார்ப்பீங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராமகிருஷ்ணன் மாட்டுக்கும் அப்படியே வந்து சங்கடப்பட்டு நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படா நம்மளால் இந்த கல்யாணத்தை வந்து நடத்த முடியும், இத்தனை நாளாக வந்து நம்ம பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இவ்வளோ பெரிய வீட்டில் இவ்வளோ பெரிய இடத்துல நம்ம பொண்ணு வாழ போகிறான்னு நினச்சா சந்தோஷம் தாங்கலை. ஆனால் அதுக்கு நம்ம இந்த மாதிரி கல்யாணம்லாம் நம்மளால் வசதிக்கு பண்ண முடியுமா? இல்லை மாப்பிள்ளைக்கு வீட்டில் அப்புறமேட்டு கேட்டு வாங்கிக்கலாம் தான், நம்மளும் அவங்க கண்ணு முன்னாடி வந்து கூனி குறுகி நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா ஜீவாவோட கல்யாணத்தை வந்து கிராண்டியராக பண்ணுறாங்கன்னா அது மாயாவோட கல்யாணம், அதனால் அவங்க பண்ணுவாங்க. ஓகே, நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்து போய் நின்றுடலாம். ஆனால் பொண்ணை பெற்ற நான் வந்து உன்னை வெறுங்கையோட அனுப்பிச்சி வைக்க முடியாது. என்னால் முடிஞ்சது ஒரு 40-50 பவுன் வந்து போட்டு உனக்கு கல்யாணத்துக்கு சீரெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் இவங்க எதிர்பார்க்குற மாதிரி மாயாவோட கல்யாணம் மாதிரியே நம்மளால் பண்ண முடியுமா? இவங்க ஸ்டேட்டஸ்க்கு வந்து 5 கோடி ரூபா கூட அசால்ட்டாக செலவு பண்ணுவாங்க. ஏன் 10 செலவு பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் நம்மளால் எப்படிமா இதெல்லாம் செய்ய முடியும்? அதை நினச்சி தான் எனக்கு கவலையாக இருக்குது. இத்தனை நாளாக வந்து உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நீ இவ்வளோ பெரிய இடத்துல வந்து வாக்கப்பட போகிறேன்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தாலும் இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. மாப்பிள்ளைகிட்ட இது எல்லாம் எப்படி என்னால் சொல்ல முடியும்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஏன்பா நான் வேணா பேசிட்டா? இல்லைம்மா, உன் கல்யாணத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, இதுவே நீங்கள் யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது? இப்போ தான் பிரச்சனை மேலே பிரச்சனை எல்லாம் வந்து ஓஞ்சி இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும். அப்பா அதுக்குன்னு ஆயுசு ஃபுல்லாக நீங்கள் கடனை வந்து கட்டிகிட்டு இருப்பீங்களா? பொண்ணை பெத்தவனாச்சேம்மா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கௌதம் வந்து கேட்டுட்டாங்க. உடனே வந்து சபையில் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதமும் மதுமிதா என்டையர் ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து சபையில் எங்கள் அப்பாவால் இவ்வளோ கிராண்டியராலாம் இந்த கல்யாணம் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மதுமிதா வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லணும், இருங்க மதுமிதா, அதுக்கு முன்னாடி என்னோட எதிர்பார்ப்பு வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மாப்பிள்ளைக்கு வேற எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கௌதம் வந்து மாயாவோட கல்யாணத்தை எல்லாமே வந்து சீரு சிறப்புமாக செம்மையாக நடத்திட வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆனால் அதே அளவு அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு நேராக இதே கல்யாணத்தை வந்து நீங்கள் எனக்கு செஞ்சு தரணும்னு நான் ஆசைப்பட மாட்டேன். மதுமிதா கல்யாணத்தை பொறுத்த அளவு எல்லாமே வந்து அவங்க அப்பா ராமகிருஷ்ணனோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ராமகிருஷ்ணனுக்கு வந்து சூப்பராக சந்தோஷம் ஆகிடுது. மாப்பிள்ளை இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தோங்கிற மாதிரி சொல்ல வரதுக்குள்ளே எனக்கு எல்லாரோட நடைமுறையும் தெரியும். அப்படி இருக்கும்போது யாரையும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், நான் தான் சொல்லியிருக்கேனே அப்படின்னு சொல்லி சகுந்தலாவும் வந்து இந்த விஷயத்தை வந்து லேசு போக்கில் வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க பொண்ணோட கல்யாணம் பசங்களோட கல்யாணம் கிராண்டாக நடந்தால் சந்தோஷம். ஆனால் நம்ம கௌதமோட கல்யாணம் இவ்வளோ கிராண்டியராக பண்ணணும்லாம் அவங்க விருப்பப்பட மாட்டாங்க சகுந்தலா. அதனால் ஓகே, கௌதமோட விருப்பமே என்னோட விருப்பங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சகுந்தலாவும் சந்தோஷமாக வந்து போகிறாங்க. நீ எதுவும் மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுனியான்னு ராமகிருஷ்ணன் வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா நான் எதுவும் பேசலை, மதுமிதா மாட்டுக்கும் சொல்லிட்டு போகிறாங்க. அப்போனா என் மனசை புரிஞ்சு நடந்துக்கிற ஹஸ்பண்டு தான் எனக்கு தேவை, இத்தனை நாளாக அந்த கணவர் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போயே இப்படி இருந்தாரே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, எங்கள் அப்பாக்காக யார் இது மாதிரிலாம் விட்டு கொடுப்பாங்கிற மாதிரி அன்பா பாசமாக யோசிக்கும் போது ஒரு மெசேஜ் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி I love யூன்னு சேர்த்து வந்து அனுப்புகிறாங்க மதுமிதா வந்து நம்ம கௌதமுக்கு. கௌதம் வந்து இந்த மெசேஜை பார்த்தோன்னே ரொம்ப வந்து சந்தோஷம் தாங்க முடியாமல் அவங்க ஃபேஸ்லேயே வந்து ஹாப்பினஸ் வந்து ரொம்ப அதிகமாக வருது. மெசேஜை படித்தோன்னே மதுமிதாவை தேடுறாங்க. அப்படியே மதுமிதாவை பார்க்குறாங்க. மதுமிதா கௌதமை பார்க்குறாங்க. கௌதம் வந்து மதுமிதாவை பார்க்குற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக மாசாக முடிச்சு.